எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. குழந்தை நட்சத்திரமாக பல தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான நந்தி விருதுகளை பெற்ற நடிகைதான் ஸ்ரீதிவ்யா. இவர் ஹனுமான் ஜங்ஷன் என்கின்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். இவருடைய சகோதரியும் ஒரு தெலுங்கு திரைப்பட நடிகை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தமிழில் வெளியான சிவகார்த்திகேயனின் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்கின்ற திரைப்படத்தில் லதா பாண்டி என்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமானார் அவர். அந்த படத்தில் நடித்ததற்காக இவருக்கு சிறந்த அறிமுக நடிகைக்கான விருதை சைமா வழங்கியது. அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை பல படங்களில் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். ஆனால் ஸ்ரீதிவ்யாவிற்கு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்குப் பிறகு பெரிய அளவில் பட வாய்ப்புகள் வரவில்லை. சொல்லப்போனால் கடந்த ஏழு ஆண்டுகளில் அவர் வெறும் மூன்று திரைப்படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்குப் பிறகு ஐந்து ஆண்டுகள் அவர் திரைத்துறை பக்கமே வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி தொடர்ச்சியாக பட வாய்ப்புகள் குறைந்து வர ஆரம்பித்துள்ள நிலையில் தற்போது அவர் தங்கை கதாபாத்திரங்களில் நடிக்க துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கார்த்தி இருபத்தேழு படத்தில் அவர் கார்த்தியின் தங்கையாக நடிக்கிறார் என்று சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொன்னூற்றாறு படத்தை இயக்கிய பிரேம்குமார் தான் இந்த படத்தை இயக்கி வருகிறார். அந்த படத்தில் ஸ்ரீதிவ்யா, சுவாதி கொண்டே உள்ளிட்டோர் நடித்து வருகின்றனர். இந்த படத்தில் கார்த்திக்கு ஜோடி ஸ்ரீதிவ்யாதான் என முன்பு கூறப்பட்டது. ஆனால் தற்போது வந்திருக்கும் லேட்டஸ்ட் தகவல் என்னவென்றால் ஸ்ரீதிவ்யா கார்த்தியின் தங்கையாக நடிக்கிறார். அதனால் ரசிகர்கள் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். கதாநாயகியாக நடித்து வந்த ஸ்ரீதிவ்யா தற்போது வாய்ப்புகள் குறைந்ததால் அக்கா தங்கை என குணச்சித்திர ரோல்களில் நடிக்கத் தொடங்கியிருப்பது அவருடைய ரசிகர்களை பெரும் சோகத்திற்கு உள்ளாகியுள்ளது. முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.